ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம். நம் சந்திரன் வைத்து ஒரு ஜனன காலத்தில் நம் பிறக்கும் பொழுது சந்திரன் எங்கு செல்கிறாரோ அது நம்மளுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறத நாம் அனுபவத்தில் பார்க்குறோம். அந்த நட்சத்திரத்தை வைத்து தான் நமக்கு தசாபுத்திகள் அத்தனையும் கணக்கிடப்படுகிறது. அந்த சந்திரன் தான் நமக்கு உண்டான அத்தனை விஷயங்களையும் தெளிவாக கொடுக்கக்கூடிய நபர். மனக்காரனாகிய சந்திரன் தான் ஒரு மனிதனுக்கு நடக்கக்கூடிய சுக துக்கங்களை அனைத்தையுமே சொல்லக்கூடியவர். ஒரு மனிதன் ஏற்ற தாழ்வு அப்படிங்கிறது எல்லாமே இந்த சந்திரன் தான் முடிவு பண்ண போறார். அப்படிங்கிறதுனால இந்த சந்திரனை வைத்தே தசாபுத்திகள் அப்படிங்கிற நம்ம முன்னோர்கள் வடிவமைச்சிருக்காங்க. சரி, இந்த சந்திரனுக்கு பிறக்கும் பொழுதே ஒருவருக்கு நண்பர்கள் இப்படி இருப்பார், வீடு இப்படி இருக்கும், மனைவி இப்படி இருப்பாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை நாம் சொல்ல முடியும். அது எப்படி எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்ப்போம். சந்திரனுக்கு நான்காவதாக வரக்கூடிய நட்சத்திரம் ஜாதிய நட்சத்திரம் அப்படிங்கிறதாகும். இந்த ஜாதிய நட்சத்திரம் அப்படின்னா அவர் பழகக்கூடிய நண்பர்கள், அவர் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நபர்கள், ஜாதகருடைய பயணங்களை பற்றி அறிகிறதுக்கு நமக்கு இந்த நான்காவது நட்சத்திரம் அப்படிங்கிறது உதவும். அடுத்தது ஏழாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது நைதனை நட்சத்திரம். இந்த ஏழாவது நட்சத்திரம் என்பது ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய மிக மிக விரய செலவுகளையும் கண்டங்களையும் பாதிப்புகளையும் சொல்லக்கூடிய விஷயமாகும். ஒருவர் ஏழாவது நட்சத்திரத்திலிருந்து தசா புத்தி நடத்தினால் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாக நேரிடும். அதனால இந்த நைதினை நட்சத்திரம் அப்படிங்கிறது மிக சிரமத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். ஒருவருடைய 10வது நட்சத்திரம் என்பது கர்ம நட்சத்திரமாகும். ஜாதகருடைய தொழில், ஜாதகருடைய ஜீவனம், ஜாதகருடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஏற்ற தாழ்வுகளை அனைத்துமே நம்ம இந்த 10வது நட்சத்திரங்களை வைத்து சொல்லிட முடியும். ஒருவருடைய 12வது நட்சத்திரம், ஜனனகால சந்திரனுக்கு 12வது நட்சத்திரம் தேசாந்திர நட்சத்திரம். ஜாதகருடைய வீடு அமைப்பு, ஜாதகருடைய நான்காம் வீடு சம்பந்தமான அத்தனை விஷயங்களையும் நம்ம இந்த தேசாந்திர நட்சத்திரத்தை வைத்து சொல்லிட முடியும்.
ஒருவருடைய 13வது நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராஜ்ய நட்சத்திரம். ராஜ்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது ஜாதகருடைய செல்வாக்கு, புகழ், வளர்ச்சி, அவருடைய அடுத்த நிலை முன்னேற்றம், அவர் வாழ்வில் அடையக்கூடிய அத்தனை விதமான வெற்றிகளையும் கொடுக்கக்கூடியது இந்த 13வது நட்சத்திரம். 16வது நட்சத்திரம் சந்தான நட்சத்திரம். ஜாதகருடைய குணநலன்களை நமக்கு சொல்லக்கூடிய நட்சத்திரம். ஜாதகருடைய பொதுமக்களுடைய ஈர்ப்பு எப்படி இருக்கும், ஜாதகர் பொது வாழ்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த நட்சத்திரத்தை வைத்து முடிவு பண்ணலாம். 19வது நட்சத்திரம் ஆதார நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் மிக மிக நுட்பமான விஷயங்கள் நடங்கியிருக்கு. இந்த நட்சத்திரம் ஒரு மனிதன் வாழ்வில் நடக்கக்கூடிய சுக நிகழ்வுகளை மட்டுமே சுட்டிக்காட்டும். ஒரு ஜாதகத்தில் எல்லாம் சிறப்பாக இருந்து இந்த 19வது நட்சத்திரம் கெட்டு இருந்தால் ஜாதகருக்கு திருமணம், வாழ்வு, வீட்டில் நடக்கக்கூடிய சுக நிகழ்வுகள் இது எல்லாமே பாதிக்கப்படும், நேரத்திற்கு கிடைக்காத நிலையை கொண்டு வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது எல்லாத்துக்கும் தெரிந்தது வைநாசிக நட்சத்திரம், 22வது நட்சத்திரம். ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய கண்டங்கள், ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், ஜாதகருடைய இழப்புகளை சொல்லக்கூடிய நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். அடுத்தது 25வது நட்சத்திரம். இந்த 25வது நட்சத்திரத்தை வைத்து ஜாதகருடைய மன ஓட்டம், அவருடைய இரக்க குணம், ஜாதகருடைய எண்ணங்கள், அவர் செய்யக்கூடிய செயல்கள் இதெல்லாம் எப்படி வரும், என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம இந்த வெறும் நட்சத்திரங்களை வைத்து ஒருவருடைய பிறந்த காலத்தில் வைத்து நம்ம இந்த நிகழ்வுகளை எடுத்துட முடியும். அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்தந்த நட்சத்திரங்கள் என்னென்ன நிலையில் அமர்ந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னாவே ஒரு ஜாதகருக்கான பலன்களை நாம் சொல்லிடலாம். ஒருவருடைய ஜனனகால நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருடைய 4வது நட்சத்திரம் உத்தரம், அவருடைய 7வது நட்சத்திரம் சுவாதி, அவருடைய 10வது நட்சத்திரம் கேட்டை, அவருடைய 12வது நட்சத்திரம் பூராடம், 13வது நட்சத்திரம் உத்திராடம், 16 சதயம், 19 ரேவதி, 22 கிருத்திகை, 25 அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருவாதிரை. அப்போ இந்த நட்சத்திரங்களை எடுத்து அது ஜாதக ரீதியாக எங்கே இருக்குது அப்படிங்கிற பாவகத்தை கனெக்ட் பண்ணிங்கன்னா அந்த வந்த வாடிக்கையாளருக்கான பதில்களை அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெளிவாக சொல்ல முடியும். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நிறைய ஆய்வு பண்ணி பாருங்கள். பார்க்கக்கூடிய ஜாதகத்தை வைத்து பண்ணி பார்க்கும் பொழுது இதோடைய தன்மைகளும் இதோடைய பலன்களும் உங்களுக்கு புரிய வரும். ஏன் இந்த சந்திரனுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு மனிதனுக்கு வாழ்நாளில் ஏற்பட்ட சந்தோஷத்தை சொல்கிறான்னா அவன் சொல்ல மாட்டான். அவன் இந்த வயசில் இவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன், அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன்னு சொல்ல மாட்டான். ஆனால் அவன் பட்ட அடி அவன் வாழ்நாள் முழுவதும் கூடியே யோசிச்சுட்டே இருப்பான். இந்த இடத்துல இந்த தப்பு பண்ணணும், இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த நினைவாற்றலை சந்திரன் தான் கொடுக்கிறார். அதனால தான் மனிதனுடைய தசாபுத்தியில் மனிதனுடைய மாற்றத்தையும் இந்த சந்திரனை வைத்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். காலபுருஷனுக்கு 4ஆம் வீட்டில் சந்திரன் ஆட்சி. அந்த 4 தான் நம்ம சுகம் அப்படின்னு சொல்கிறோம். அது காலபுருஷனுக்கு 8ஆம் வீட்டில் நீச்சம். அப்போ 8 4 கெட்டா 8 கெட்டுடும், 8 இடம்தான் 12 இயங்கும். அப்போ 4 நல்லா இல்லைன்னா 8 நோய் வந்து மருத்துவமனையில் படுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். 4 8 12 ஒன்றா இயங்கக்கூடிய ஒரு பாவகம். அதனால இந்த பாவகத்தில் தசாபுத்தியில் நடக்கும் பொழுது பெரிய சுக நிகழ்வுகளை நடத்தாமல் தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஒருவரை வழி நடத்தது என்பதை பற்றி நமது எடப்பாடி ஸ்ரீதர் ஐயா மிகவும் ரத்தனை சுருக்கமாக சிறப்பாக பேசினாங்க. ஐயா அவர்களுக்கு நமது மூத்த முன்னோடி பேராசான் மரியாதை செய்ய அழைக்கிறோம். அடுத்ததாக.